பிரியாணியில் பூச்சி! கோவையில் சமூக வலைதளங்களில் video viral. Kovai Gandhipuram crosscut சாலை பதினோராவது வீதியில் உள்ளது எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடை. இங்கு நாளுக்கு நாள் பிரியாணி பிரியர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும். சுவை மிகுதியாக உள்ளதால் மற்ற கடைகளை விட சாதாரண நாட்களில் கூட கூட்டம் காணப்படும். மேலும் விடுமுறை நாட்களில் வரிசையில் காத்திருந்து பிரியாணி சாப்பிடும் பார்சல் பிரியாணி சாப்பிட்டும் பார்சலும் வாங்கி செல்வார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னை தி நகர் அமைந்துள்ள எஸ் எஸ் ஹைதராபாத் கடையில் சிக்கனை ஆர்டர் செய்திருக்கிறார்கள். அப்போது சாப்பிட்டு கொண்டிருந்த போது அந்த உணவில் புழு இருந்ததாக சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் கோவையில் பதினோராவது வீதியில் உள்ள அதே கிளையை சேர்ந்த எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடையில் ஒருவர் வாங்கிய பிரியாணியில் பூச்சி இருந்துள்ளது. அதனை கண்ட அந்த வாடிக்கையாளர் அது குறித்து கடை ஊழியரிடம் கேட்டுள்ளார். அப்பொழுது அவர் தனது செல்போனிலும் வீடியோ பதிவு செய்துள்ளார். மேலும் அதில் அவர் கூறும்போது, ஏற்கனவே ஒருமுறை வாங்கிய போது பூச்சி இருந்ததாக ஊழியர்களிடம் தெரிவித்ததாகவும், தற்பொழுது மீண்டும் பூச்சி இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும், இதனால் அந்த கடையில் சிறுவர்களை அழைத்து சென்று உணவு சாப்பிடும்போது பார்த்து உணவுகளை குழந்தைகளுக்கு சரிபார்த்து சாப்பிட கொடுத்து சாப்பிடுமாறு பதிவு செய்துள்ளார். இந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ஆன் பண்ணிட்டு தான் வந்திருந்தேன். ஆனா அதை அவங்க ஒரு சின்ன விஷயமா கூட எடுத்துக்கல அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு எக்ஸாம்பிள். ஆனா இந்த டைம் இப்ப நீங்க பாக்குற மாதிரி சின்ன பூச்சி ஒண்ணு பிரியாணிலேயே இருந்துச்சு. பெரியவங்களா இருந்தா கண்டிப்பா பார்த்து சாப்பிடுவீங்க. ஒருவேளை குழந்தைங்க தெரியாம சாப்பிட்டு ஏதாவது ஆயிருச்சுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. சென்னையில இருக்க எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி ஹோட்டல்ல இந்த மாதிரி சம்பவம் அடிக்கடி நடக்கிற விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப அந்த மாதிரி சம்பவம்லாம் நம்ம கோயம்புத்தூர்ல இருக்க பிரான்ச்லயே ஆரம்பிச்சுட்டாங்க போல. நீங்க ஒருவேளை எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணியில போய் சாப்பிடுற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்தே சாப்பிடுங்க.